இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.3ல 7th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பானது f dash of x less than or equal 1 comma 1 less than or equal x less than or equal 4 எனில் எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் 1 less than or equal 3 என காட்டுக. நமக்கு பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ்னு ஒரு சார்பு கொடுத்துருக்காங்க. இதை வந்து வகையீடு செஞ்சோம்னா என்ன கிடைக்கும்? F dash of x less than or equal 1ன்னு கிடைக்கும். இங்கே நம்ம கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க? 1லேருந்து 4 வரைக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ஒன்றா இருக்கும், ரெண்டாக இருக்கும், மூணாக இருக்கும், நாலாக இருக்கும். சரிங்களா? இதை வச்சு இப்போ எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் 1 less than or equal 3, இதுதான் ஆன்சர். நம்மளே இதை கொண்டு வர சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு சேம் லெக்லாஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். அப்போது ஃபார்முலா நம்ம பயன்படுத்த போகிறோம்னா கண்டிப்பாக இது என்னவா இருக்கும்? மூடிய இடைவெளியில் வந்து இங்கே என்ன இருக்குது? ஏன்ற இடத்துல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 1லேருந்து 4 வரைக்கும் இருக்கா? அப்போ ஏவோட மதிப்பு 1, பியோட மதிப்பு 4. அப்போ என்ன ஆகும்? 1 கமா 4 என்ற மூடிய இடைவெளியில் வந்து தொடர்ச்சியானதாக இருக்கும். திறந்த இடைவெளியில் வந்து 1 கமா 4 என்பது பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். இது நீங்கள் எடுத்து எழுதிக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட நீங்கள் ஃபார்முலா எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ இது ரெண்டும் சரியாக இருக்கும்போது நம்ம அடுத்து ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? ஃபார்முலா நமக்கு தெரியும். F dash of c equal f of b minus f of a divided by b minus a. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம எஃப் டேஷ் ஆஃப் சி அப்படி தான் அப்ளை பண்ண போகிறோம். இப்போது எஃப் டேஷ் ஆஃப் சி இங்கே எக்ஸ்ன்னு மாற்ற மாட்டோம். இப்போ எஃப் ஆஃப் பி, பின்னும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும்? இப்போ ஏவோட மதிப்பு 1, பியோட மதிப்பு 4. இப்போ இங்கே பிக்கு பதிலா 4ன்னு வருமா? இப்போ எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு 1 டிவைட் பை இங்கே பியோட மதிப்பு என்ன 4, ஏவோட மதிப்பு என்ன 1. இப்போ 4 மைனஸ் 1. இப்போ லெஸ் பண்ண நமக்கு என்ன வரும்? 3 வருமா? அப்போ f dash of c equal f of 4 minus f of 1 divide by 4 minus 1 3. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த 3 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? அப்போ என்னாகும்? 3 f dash into c equal f of 4 minus f of 1. சரிங்களா? இப்போ இதை அப்படியே மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது ஒன் பை ஒன்னாக கீழே எழுதிக்கோங்க. நமக்கு என்ன வரும்? எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் 1 ஈக்குவல் என்ன வரும்? 3 எஃப் டேஷ் ஆஃப் சின்னு வருமா?
அப்போ என்ன வரும்? Therefore F of 4 minus F of 1, இங்கே இந்த மூணுன்றது அப்படியே வந்துடும். இப்போ f dash of c question நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? F dash of x less than or equal 1. அப்போ லெஸ் தென் ஆர் ஈக்குவல் நமக்கு இங்கே ஒன்று வரும். இல்லை, உங்களுக்கு வேணும்னா இங்கே f dash of சிக்கு பதில் f dash of எக்ஸ்னு மாற்றிட்டு, அதுக்கப்புறம் இந்த மதிப்பு பிரதிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றலாம் மாற்றிக்கலாம். இல்லை, டேரெக்டாகவே இந்த எஃப் டேஷ் ஆஃப் இங்கே சி இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் மதிப்பு என்ன வரும்? ஒன்று. அதை டேரெக்டாகவே எடுத்து நீங்கள் கொடுத்ததாலும் கொடுத்துக்கலாம். இங்கே ஒன்று கொடுக்கும்போது நமக்கு இங்கே என்னென்ன மாறும்? லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு மாறுமா? ஏன்னா நமக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னும் போது நமக்கு ஒன்று. அப்போ இங்கே சிம்பிள் மாற்றிக்கலாமா? ஈக்குவலுக்கு பதில் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் போட்டோம். மூணு இன்ட்டு ஒன்று, மூணு கூட ஒன்று பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அதையும் மூணு தான் கிடைக்கும். அப்போது தேர்ஃபோர் எஃப் ஆஃப் நாலு மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்று லெஸ் தென் ஆர் ஈக்குவல் மூணு. இதுதான் நமக்கு ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. ப்ரூவ் பண்ணியாச்சா? இங்கே ஒரே வித்தியாசம் என்னென்னா, இங்கே எஃப் டேஷ் ஆஃப் நம்ம சீன் எடுத்துகிட்டு கொஷின் நமக்கு எக்ஸ்னு கொடுத்துருக்கிறதுனால எக்ஸ்ன்னு மாற்றுவோம். எக்ஸ்ன்னு மாற்றி அதோட மதிப்பை பிரதிட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து இப்போ சிக்கு வந்து சமப்படுத்திப்போம். சரிங்களா? இங்கே நம்ம டேரெக்டாகவே எடுத்து நம்ம எழுதியிருக்கோம்.